ஓம் சாந்தி. 29/4/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இது மேலே ஏறுவதற்கான, அதாவது உயர்வதற்கான உண்மையிலும் உண்மையான சத்சங்கமாகும். நீங்கள் இப்போது சத்தியமான பாபாவின் தொடர்பில் வந்துள்ளீர்கள். ஆகையால் பொய்யான தொடர்பில் ஒருபோதும் வரக்கூடாது. கேள்வி: குழந்தைகளாகிய உங்கள் புத்தி எந்த ஆதாரத்தில் எப்போதும் எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்க முடியும்? பதில்: புத்தியில் சுயதரிசன சக்கரம் சுற்றி கொண்டே இருக்க வேண்டும். நாடகத்தில் என்னவெல்லாம் நடக்கிறதோ அவை அனைத்தும் பதிவாகி உள்ளது. ஒரு வினாடி கூட வித்தியாசம் ஏற்பட முடியாது. உலகத்தின் வரலாறு, புவியியல் மீண்டும் நடக்க வேண்டும். இந்த விஷயம் புத்தியில் நல்ல விதமாக வந்துவிட்டால் எல்லைக்கப்பாற்பட்டதில் இருக்க முடியும். எல்லைக்கப்பாற்பட்டதில் இருப்பதற்கு இப்போது விநாசமாக வேண்டும். நாம் வீட்டுக்கு திரும்ப வேண்டும். தூய்மை ஆகித்தான் நாம் வீட்டுக்கு செல்வோம் என்பது கவனத்தில் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை அமர்ந்து புரிய வைக்கிறார். யாருக்கு ஒன்றும் புரியவில்லையோ அவர்களுக்கு புரிய வைக்கிறார். மேலும் தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, இப்போது என்னை நன்றாக நினைவு செய்யுங்கள், மறக்காதீர்கள். மாயையின் தடைகள் கூட நிறைய வரும். உங்களுடைய படிப்பை விடுத்து உங்களை தேக அபிமானத்தில் கொண்டு வரும். ஆகையால் எச்சரிக்கையுடன் இருங்கள். இது உண்மையிலும் உண்மையான மேலே ஏறுவதற்கான சத்சங்கமாகும். மற்ற அனைத்து சத்சங்கங்களும் கீழே இறங்குவதற்கானதாகும். நம்மை வீட்டுக்கு அழைத்து செல்ல பாபா வந்திருக்கின்றார் என்று குழந்தைகள் புரிந்திருக்கின்றீர்கள். பாபா தூய்மையற்ற நம்மை தூய்மையாக்கி அழைத்து செல்வார். நினைவு யாத்திரை மூலம் நாம் தூய்மை ஆவோம். யாத்திரையில் நிறைய பேர் மேல் கீழ் ஆகின்றார்கள். சிலர் நோய்வாய்ப்பட்டு இறக்கிறார்கள், பிறகு திரும்பி வந்து விடுகிறார்கள். இது கூட அப்படித்தான். இது ஆன்மீக யாத்திரையாகும். கடைசியில் நம் புத்தியில் என்ன உள்ளதோ அப்படியே நம் பதவி ஆகிவிடும். பாபாவினுடைய சாட்சாத்காரத்தை பார்க்க விரும்புகின்றார்கள். பாபாவை விட இனிமையான வேறு எந்த பொருளும் கிடையாது. பாபா சொல்கின்றார், குழந்தைகளே, முதலில் தன்னுடைய சாட்சாத்காரம் பார்க்கின்றீர்களா?
பாபாவின் சாட்சாத்காரம் பார்க்க வேண்டும் என்று ஆத்மா சொல்கிறது. ஆக தன்னுடைய சாட்சாத்காரம் பார்க்கின்றீர்களா? இதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். நாம் ஆத்மா, நம்முடைய வீடு சாந்தி தாமம் என்று இப்போது புரிந்திருக்கிறது. அங்கே இருந்து ஆத்மாக்களாகிய நாம் நடிப்பை நடிப்பதற்காக வருகின்றோம். நாடகத்தினுடைய திட்டப்படி முதன் முதலில் சத்தியுகத்தில் ஆரம்பத்தில் நாம் வருகிறோம். ஆரம்பம் மற்றும் கடைசி இணையக்கூடிய இந்த நேரம் புருஷோத்தம சங்கம யுகமாகும். மேலும் குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது தங்க புத்தி உடையவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். சத்தியுகத்தில் தங்க புத்தி உடையவர்கள் தான் இருக்கிறார்கள். இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். வரதானம். அனைத்து சம்பந்தங்களின் அனுபவங்கள் கூடவே பிராப்திகளின் மகிழ்ச்சியை அனுபவம் செய்து திருப்தியான ஆத்மாவீர்களாக. ஸ்லோகன்: நீங்கள் கருவியாக மாறினால் சேவையில் வெற்றியின் பங்கு உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், இது சத்தியமான சங்கம். அதனுடைய விளக்கத்தை எவ்வளவு தெளிவாக கூறுகின்றார் பாருங்கள். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் படிப்பிக்கின்றார். ஏனெனில் குழந்தைகள் ஒன்றும் புரியாதவர்களாக இருக்கின்றனர். குழந்தைகள் படிப்பின் மூலமாக புரிந்து கொள்கிறார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் கூட படிப்பின் மூலமாக புரிந்து கொள்கின்றீர்கள். நமக்கு படிப்பிப்பவர் யார்? இதை ஒருபோதும் மறக்காதீர்கள். படிப்பிக்கக்கூடிய டீச்சர் சுப்ரீம் தந்தையாவார். ஆகையால் அவருடைய வழிப்படி நடக்க வேண்டும். சிரேஷ்டமானவராக வேண்டும். சிறந்ததிலும் சிறந்தவர் சூரிய வம்சத்தினராவார். சந்திர வம்சத்தவர்கள் கூட சிறந்தவர்கள்தான். ஆனால் இந்த சூரிய வம்சத்தவர்கள் சிறந்ததிலும் சிறந்தவர்கள் ஆவார். நீங்கள் சிறந்ததிலும் சிறந்தவராக ஆவதற்காக இங்கே வந்துள்ளீர்கள். நாம் இப்படி ஆக வேண்டும் என்று குழந்தைகளாக நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட பள்ளிக்கூடம் 5000 வருடங்களுக்கு பிறகுதான் திறக்கிறது. இங்கே நீங்கள் இதை புரிந்து கொண்டு அமர்ந்திருக்கிறீர்கள். இது முற்றிலும் சத்தியமான சங்கமாகும். சத்தியமானவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராவார். அவரோடு உங்களுடைய தொடர்பு இருக்கிறது. அவர் அமர்ந்து சத்தியுகத்தின் சிறந்ததிலும் சிறந்த தேவதைகளாக ஆக்குகின்றார். அதாவது மலராக ஆக்குகின்றார். நீங்கள் முள்ளிலிருந்து மலராக ஆகின்றீர்கள். சிலர் உடனே ஆகின்றார்கள். சிலருக்கு மலராக ஆவதற்கு நேரம் பிடிக்கிறது. இது சங்கம யுகம் என்று குழந்தைகள் தெரிந்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட குழந்தைகள் மட்டும்தான் தெரிந்திருக்கிறார்கள். இது புருஷோத்தமர் ஆவதற்கான யுகமாகும் என்று நிச்சயம் இருக்கிறது. எப்படிப்பட்ட புருஷோத்தமர்கள்? உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்த மகாராஜா மகாராணி ஆவர். அப்படி ஆவதற்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். நாம் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்கப்பாற்பட்ட சத்தியுகத்தின் சுகத்தை பெற வந்திருக்கிறோம் என்று புரிந்திருக்கிறீர்கள். ஆகவே இது சத்தியமான சங்கமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தங்க புத்தி என்ற தலைப்பில் அழகாக தந்தை கூறுகிறார். என்னவென்று பார்ப்போம். குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது தங்க புத்தி உடையவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றீர்கள். சத்தியுகத்தில் தங்க புத்தி உடையவர்கள் தான் இருக்கின்றார்கள். இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். எப்போது நீங்கள் கல் புத்தியிலிருந்து தங்க புத்தி உடையவர்களாக ஆகின்றீர்களோ அதை கீதையின் பாகம் என்று சொல்லப்படுகிறது. பகவான் அவரே கீதை ஞானத்தை சொல்கின்றார். மனிதர்கள் சொல்வதில்லை. ஆத்மாக்களாகிய நீங்கள் கேட்கின்றீர்கள் மற்றும் மற்றவர்களுக்கு சொல்கின்றீர்கள். இதைத்தான் ஆன்மீக ஞானம் என்று சொல்லப்படுகிறது. இதை ஆன்மீக சகோதரர்களுக்கு சொல்கின்றீர்கள். இது வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. பாபா சூரிய வம்ச சந்திரவம்ச குலத்தை ஸ்தாபனை செய்கின்றார் என்று நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். யார் மூலமாக? பிரம்மா வாய் வம்சாவளி பிராமண குல பூஷணர்கள் மூலமாக ஸ்தாபனை செய்கிறார். பாபா ஸ்ரீமத் கொடுக்கின்றார். இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். மனதில் குஷியை குறித்து கொள்ள வேண்டும். இது மிகவும் சகஜமாகும். இது துக்கதாமமாக இருக்கிறது. இப்போது நமக்கு வீடு செல்ல வேண்டும். கலியுகத்திற்கு பிறகு சத்தியுகமாகும். இந்த விஷயமும் மிகவும் சிறியது மற்றும் சகஜமானதாகும். நீங்கள் படிக்காதவர்களாக இருந்தாலும் எந்த கவலையும் இல்லை. யாருக்கு படிக்க தெரியுமோ அவர்களிடம் இருந்தாலும் பிறகு கொஞ்சம் கேளுங்கள். சிவபாபா அனைத்து ஆத்மாக்களின் தந்தை ஆவார். இப்போது அவரிடமிருந்து ஆஸ்தி பெற வேண்டும். பாபா இது நிச்சயம் ஏற்படும் போது சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கும். உள்ளுக்குள் இடைவிடாது நினைவு செய்து கொண்டே இருக்கும். சிவபாபாவிடமிருந்து எல்லையற்ற சுகம், சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆகையால் சிவபாபாவை கண்டிப்பாக நினைவு செய்ய வேண்டும். எல்லையற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைய அனைவருக்கும் உரிமை உண்டு. எப்படி எல்லைக்குட்பட்ட பிறப்புரிமை கிடைக்கிறதோ இதுபோல இது எல்லையற்ற பிறப்புரிமை ஆகும். ஓம் சாந்தி.
தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, நெற்றி நடுவே ஆத்மா என்னும் தீபத்தை ஏற்றி, தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. மனதில் வேண்டும் சாந்தி, சொல்லில் வேண்டும் சாந்தி, செயலில் வேண்டும் சாந்தி, சொல்லவும் சாந்தி. மனதில் வேண்டும் சாந்தி, சொல்லில் வேண்டும் சாந்தி, செயலில் வேண்டும் சாந்தி, சொல்லவும் சாந்தி. யோகத்தினால் என்னை சுத்தம் செய்ய வந்தாய், யோகத்தினால் என்னை சுத்தம் செய்ய வந்தாய். சுத்த தங்கம் போல் என்னை ஜொலி ஜொலிக்க செய்தாய். தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே, யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. ஞானத்தை தினம் சொல்லியே குணம் என்னில் நிரப்பினாய், மாயங்களை செய்தே காயங்களை ஆற்றினாய். ஞானத்தை தினம் சொல்லியே குணம் என்னில் நிரப்பினாய், மாயங்களை செய்தே காயங்களை ஆற்றினாய். சத்தியம் சிவம் சுந்தரம் மூன்றும் நீதான். சத்தியம் சிவம் சுந்தரம் மூன்றும் நீதான். உன்னை என்று மறவாமல் இருப்பது நான் தான். தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, நெற்றி நடுவே ஆத்மா என்னும் தீபத்தை ஏற்றி, தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே.